பச்சையலே பார்த்திருக்கிறேன் यार அனராதி அண்ணே அனதி சின்னவே உன்னை எடையவேட்ட மென்பெட்ட தெனால வந்து ஏய் இங்க புலிக்குற பண்ணி <laughs> <laughs>

இந்த மாதிரி குள்ளமாகுறது அந்த பந்தே கொஞ்சமும் பிடிக்கல ஏனா பாத்தல மாதிரி பாத்த பாத்தி வரல எங்க ஏய் சப்பா

தந்தையில போட்டந்த பாத அங்கக்கே போகிறேன் ஆமா உன் பேரு என்ன? யாப்பா ஆமா உன் பேரு என்ன? யாப்பா ஒரு வாயே ஏய் நேத்து உன் பேரு அதா யாப்பா ஆ வாயே ஊட்டா냐 சொல்ற அவ பேரே கேட்க சொன்னாวะ அச்சி தச்சிட்டு வாயே ஊட்டா பேர் இப்படி சொல்வா ஆ ஆடா

விடுபேன் <small>